நல்லா இருக்குது பார்த்தீங்களா குளம். இந்த மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு தான் இந்த குளம் இருக்குது. இங்கால பார்த்தீங்களேண்டா நல்லா ஓடிக்கொண்டே இருக்க குளம் பார்த்தீங்களா? மட்டக்களப்பு பஸ் நிலையத்தில் இதுதான் மட்டக்களப்பு பஸ் நிலைய. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாலும் லதாங்கி காட்டுறேன் உங்களுக்கு. சரியா? லதாங்கி இந்த சம மட்டக்களப்பு நகரில் நிற்கிறோம். சரியா? இந்த மட்டக்களப்பு நகரின் பஸ் ஸ்டாண்ட், பஸ் நிலையம். இங்கே நல்ல ஒரு என்னென்னு சொல்கிற குளமும் குளம் ஓடிக்கொண்டிருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டக்களப்பு காந்தி பார்க்கன்னு தெரியுமா? காந்தி பார்க். இந்த மட்டக்களப்பு காந்தி பார்க்கில் நிற்கிறேன். பாருங்க, இதுக்கு எல்லா டூரிஸ்ட் எல்லாம் தேடி வர ஒரு இடம் இது காந்தி பார்க். சரியா? ஓம் ஓய், என்னது பெருசாயோ? சார்
நான் பார்த்தேன் அப்படி ஒரு மூஞ்சும். நான் என்னடா அப்படி இப்படி கை மெந்து போகுதுன்னு பார்த்தா கனவா.
இங்கே வாங்க தங்கச்சி. இந்த காந்தி பார்க். சரியா? என்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கான, பிள்ளைகள் விளையாடுறதுக்கான இடம் போல இருக்கு. அது என்ன சொல்கிற, எட்டுக்கோடுன்னு சொல்லுவாங்க. சரியா? எட்டுக்கோடு, எட்டுக்கோடுண்டு எங்களோட பாரம்பரிய விளையாட்டில் இருக்குல்ல, அந்த எட்டுக்கோடு தான் இங்கே இருக்குது. லதாங்கி ஆசைப்பட்டு விளையாடுறது பார்த்தீங்களா? எட்டுக்கோடு. சரியா? எட்டுக்கோடு பாரம்பரிய விளையாட்டுக்கள் உண்டு, அது இருக்குது. இதில் துள்ளம்மா. எட்டுக்கோடு தெரியுமில்ல? எட்டுக்கோடு விளையாடுங்க. இதில் வாங்க. ஆ இதில் எட்டுக்கோடு விளையாட போகிற பாருங்க. வாங்க, ஒன்று வைங்க, மிதிங்க. ஆ தொங்குங்க, தொங்குங்க. இங்கால தொங்குங்க. இங்கால ரெண்டு காலை போடுங்க. ரெண்டு காலை, ரெண்டு காலையும் இதுக்கு இங்கே மூன்றுக்கு நாலுக்குன்னு ரெண்டு காலை, ரெண்டு காலையும் பிரித்து வைக்கணும். இப்படி விரித்து வைக்கணும். சரியா? இப்படி விரித்து வைங்க. இப்படி அம்மா இங்கே கோட்டுக்கு இஞ்சால நிற்க, கோட்டுக்கு இஞ்சால கால் வைக்கணுமா? ரைட். இங்கே அப்புறம் ஒரு கோடு, ஒரு கோடு, ஒவ்வொண்டு, ஒவ்வொரு, ஒவ்வொண்டு, ரெண்டு கோடு. பெரிய சின்ன ஆளுக்கு பெருசாக போச்சு கோடு. இதுதான் எட்டு கோடு. தெரியுமா? ஸ்டார்ட் ஆரம்பம். இங்கால எனக்கும் புதுசாக தான் இருக்குது. அங்கால ஜம்ப் பண்ண சொல்லி இருக்கு. என்னாண்டு விளங்கையில் பார்ப்போம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சால் இந்த விளையாட்டை விளையாடுங்க. இது காந்தி பார்க்கக்கே இருக்குது இந்த விளையாட்டு. அதே போல் இங்கால இருக்குது. இங்கே பாருங்க, இது பின் சுற்றுதல், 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 சுற்றுறது, வட்டமாக சுற்றுறதோ இப்படியோ சுற்றுறது. இது என்ன? இங்கே வாங்க. சமநிலை, சமநிலைண்டா சமநிலையில் போகிறதா? ரெண்டு கால் அப்படியா? சமநிலை, சமநிலையாண்டு இருக்கு. என்ன இது? இதுவும் ஒரு விளையாட்டு அழிஞ்சிட்டுது. இங்கால பார்ப்போம். இது குறுக்க குறுக்க பாயிறதா? இப்போ காந்தி பார்க்குக்கு டூரிஸ்ட் எல்லாம் வந்து போகிறதா தான் சொல்கிறாங்க. சரிவாக நடித்தல், சரிவாக இப்படி இப்படி, இப்படி இப்படி நடவும் சரிவாக. எல்லாம் துள்ளியும். இது ரன் ஓடுதல், ரன் ஓடும் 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 ஓடும். பார்த்தீங்களா? ரன் ஓடுதல் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விளையாட்டாக இருக்குது. இதோட ஃபினிஷ்ட் விளையாட்டுகள். அங்காலும் அந்த பக்கம் இருக்கிற அதான் அங்கே வெயில் சுடுவது. அதால் இது எண்ட் முடிவு. இதுக்குள்ளே வந்து முடியுது இந்த மரத்தோட. வெயிலாக இருக்குது. அதால் அங்காலம் இருக்கிற நாங்கள் அங்கால போகல, சரியான வெயில்.